கொடுத்தது யாருன்னு சொன்னா நம்ம ஒட்டுமொத்தமா தூத்துக்குடியில இருக்கிற அனைத்து கல்லூரி மாணவ நண்பர்களும் தான். அதனால நம்ம இந்த இப்பொழுது கூட இந்த போராட்ட வடிவம் அல்லது போராட்ட யோசனை சொன்னா ஒரு அடையாளபூர்வமாக தமிழக அரசாங்கம் தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து பல்வேறு கட்ட நடவடிக்கைகள், அதே போல அரசினுடைய விதிமுறைக்குட்பட்டு அல்லது சில விதிகளை நான் வந்து சரி செய்யறேன் அப்படின்ற மாதிரியான தன்மையோட சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில தேசிய பசுமை தீர்ப்பாயம் வந்து ஸ்டெர்லைட்டை வந்து திறக்கலாம் அப்படின்ற தன்மையில இது தீர்ப்பு வந்து வழங்கியிருக்கு. நம்ம இந்திய மாணவர் சங்கம் என்ன வலியுறுத்துறோம்னு சொன்னா, உடனடியாக ஸ்டெர்லைட் ஆலையை இழுத்து மூடுவதற்கான இதோட சிறப்பு சட்டத்தை தமிழக அரசாங்கம் இயற்றணும். அதே போல உச்ச நீதிமன்றத்தில் இந்த ஸ்டெர்லைட் சம்பந்தமான வழக்கை மேல்முறையீடு செய்யணும்னு சொல்லிதான் நம்ம அந்த போராட்டத்தை அதை வந்து தமிழக அரசுக்கு வந்து அதை வலியுறுத்துறோம். அந்த தன்மையில இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கிற தோழர்கள், மாணவர்கள், ஒரே ஒரு விஷயம்தான். நம்ம இங்க போராட்டம் அப்படின்னு சொன்னோடனே காவல்துறையெல்லாம் வந்து நம்மளை பெரிய கெடுபிடியோட இருக்கிற மாதிரியான நிலைமை இருக்கு. நம்ம வலியுறுத்துவது என்னன்னு சொன்னா, மாணவர்களால எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அரசாங்கம் சரியான திட்டமிடுதலோடு சரியான நடைமுறையோடு மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கான ஏற்பாடை இந்த தமிழக அரசாங்கத்துக்கு சொல்லணும், வலியுறுத்தணும் அப்படின்ற தன்மையோடு தான் நம்ம இந்த போராட்டத்தை அல்லது இந்த ஒரு அடையாளப்பூர்வமான ஒரு போராட்டத்தை வந்து யோசிக்கிறோம், நடத்துறோம். அதனால இங்க இருக்கிற மாணவர்கள் நம்ம மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவோம்னு சொன்னா, தமிழக அரசாங்கம் உடனடியாக சரியான திட்டமிடுதலோடு, இல்லைன்னா பொதுவாக அரசாங்கம் நான் வந்து மேல்முறையீடு போறேன் வரேன் அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த வழக்கை சரியாக கையாளுவதற்கான திட்டமிடுதலோடு அரசாங்கம் வந்து மேல்முறையீடுக்கு போகணும். அதே மாதிரி அதை ஸ்டெர்லைட் ஆலையை மூடுவதற்கான திட்டமிடுதலோடு சிறப்பு சட்டத்தை இயற்றணும். ஏற்கனவே நான் சட்டமன்றத்தில் கூடி சில நாங்க வந்து ஆலையை மூடுறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதை விட சிறப்பான ஒரு சட்டத்தை இயற்றி ஒட்டுமொத்தமாக மூடுவதற்கான திட்டமிடுதலோடு செய்யணும் அப்படின்றதான். ஒட்டுமொத்தமா இந்த வேதாந்த நிறுவனம், அதே போல தருண் அகர்வால் கமிட்டி, பல்வேறு பொதுவாக என்னன்னு சொன்னா பணம் படைத்தவர்களுக்கு அல்லது ஆதிக்க நிலையில இருக்கவங்களுக்கு சாதகமாக இந்த அரசு சில நேரங்கள்ல செயல்பட்டு இருக்கு. அது மாதிரி இல்லாமல் ஒட்டுமொத்தமாக தூத்துக்குடி மக்களினுடைய வாழ்வாதாரத்தை, மாணவர்களினுடைய அனைத்து விதமான வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கான தன்மையோட இந்த அரசாங்கம் மேல்முறையீடு செய்யும் அப்படின்ற நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கு. அந்த தன்மையில இது ஒரு அடையாளப்பூர்வமான விஷயமாக நம்ம இந்த இதை வந்து தோழர்கள் இந்த இதை வந்து இது பண்ணலாம். அடுத்த கட்டமாக என்னென்ன நடவடிக்கை அரசாங்கம் உள்ளிட்டு அதே மாதிரி அந்த தீர்ப்பினுடைய முழு சாராம்சம் பல்வேறு விஷயங்கள்ல இருந்து நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போராட்டத்துக்கு போகலாம் அப்படின்றதான். அந்த தன்மையில இருந்து இப்ப இருக்கிற மாணவர்கள் நம்ம இது ஒரு இந்த அரசாங்கத்துக்கு தெரியும், மற்றவர்கள் போராடுறாங்களோ இல்லையோ, இந்திய மாணவர் சங்கம் அதே மாதிரி கல்லூரி மாணவர்கள் இதற்கு எதிராக போராடுவாங்க அப்படின்ற விஷயம் அந்த அரசுக்கு தெரியும். அந்த தன்மையில அந்த அரசுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்ற தன்மையோடு தான் நம்ம வந்து யோசிச்சிருக்கோம். அதனால இங்க இருக்கிற மாணவர்கள் கலைந்து நம்ம இப்ப அரசு கண்டிப்பா நம்மளுடைய விஷயங்கள் வந்து போகும் அப்படின்றதான். அதனால இப்ப வந்து நம்ம வந்து கலைந்து செல்லலாம். அடுத்த கட்ட போராட்டம்.